வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விரைவில் வெளியாகும் விமல் வீரவன்ச எழுதிய பாடல். சொகுசு வாகனங்களை ஏல விற்பனை செய்யும் அமைச்சகம். இலங்கை இந்திய கடற்றொழில் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு வேண்டும். iran ஜனாதிபதியை கொல்ல முயன்ற isreal வெளியான பகீர் தகவல். பயங்கரவாத தடை சட்டத்தில் கைதான தமிழ் அரசியல் கைதி பிணையில் விடுதலை. ரம்புட்டானால் பறிபோன ஐந்து வயது குழந்தையின் உயிர். வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய தவறு. மனம் திறக்கும் சனத் ஜெயசூர்யா. முற்றுகிறது முருகல். மீண்டும் ட்ரம்பை சீண்டும் மஸ்க்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
iran மீதான வான்வழி தாக்குதல்கள் மற்றும் பலஸ்தீனியர்களுக்கு எதிரான தொடர்ச்சியான வன்முறைகள் தொடர்பில் தேசிய சுதந்திர முன்னணி தலைவர் விமல் வீரவன்ச தாம் எழுதிய புதிய பாடலை வெளியிடவுள்ளார். யாருடைய தோட்டாக்கள் இவை என்ற தலைப்பிலான பாடல் பத்ரமுலையில் உள்ள தேசிய சுதந்திர முன்னணியின் தலைமையகத்தில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். அரசியல் மற்றும் சமூக பிரச்சினைகள் தொடர்பில் வீரவன்ச முன்னர் பாடல்களை எழுதி பாடியுள்ளார். இந்த நிலையில் புதிய படைப்பு பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் மனிதாபிமான நெருக்கடி குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எரிசக்தி அமைச்சகம் தம்மிடமுள்ள பதினான்கு சொகுசு வாகனங்களை விற்பனை செய்வதற்கான கேள்வி பத்திரங்களை அழைத்துள்ளது. தேவையற்ற பொது செலவினங்களை கட்டுப்படுத்தவும் அரசு வளங்களை திறம்பட பயன்படுத்துவதை உறுதி செய்யவும் அரசாங்கத்தின் கொள்கைக்கு இணங்க எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடியின் உத்தரவின் பேரில் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கேள்வி பத்திர விண்ணப்ப படிவங்களை எரிசக்தி அமைச்சகத்திடமிருந்து பெறலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பம் கிடைத்தவுடன் வாகனங்களை ஆய்வு செய்ய விண்ணப்பதாரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வடக்கு மாகாண கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையிலே நீண்டகால பிரச்சினையாக இலங்கை இந்திய கடற்றொழிலாளர்களுடையது இருக்கின்றது என்று கடற்றொழிலாளர் அமைப்புகளைச் சேர்ந்த அனராசா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இந்த இலங்கை இந்திய கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினையை தீர்ப்பதற்கு அல்லது இதனை சுமூகமாக கையாண்டு வடக்கு கடற்றொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தையும் கடன் சூழலையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இலங்கை அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. அதனை காப்பாற்றி தருமாறு நாங்கள் இலங்கை அரசாங்கத்தை தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். அந்த வகையிலே அண்மையிலே இந்த இலங்கை இந்திய கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினை தொடர்பாக இலங்கையின் களத்தில் அமைச்சு மற்றும் கடற்கரையினரும் தங்கள் இலங்கை கடற்பரப்புக்குள் இந்திய கடற்றொழிலாளர்களின் வருகையை கட்டுப்படுத்துவதற்கு பல முயற்சிகள் எடுத்திருப்பதாக தெரிவிக்கின்றார்கள். அந்த வகையில் அது ஒரு தற்காலிக தீர்வாக இருந்தாலும் கூட வழக்கு கற்றுள்ள அவர்களுடைய பிரச்சினைகளை இலங்கை இந்திய கடற்றொழிலாளர்களுடைய பிரச்சினைக்கு நீண்டகால தீர்வு ஒன்றுதான் இந்த வடக்கு கடற்றொழில் சமூகம் எதிர்பார்த்திருக்கின்றது என்று தெரிவித்துள்ளார். பன்னிரண்டு நாட்கள் போரின் போது isreal ராணுவம் தன்னை கொல்ல முயன்றதாக iran ஜனாதிபதி மசூத் பெசெக்சியன் தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மாதம் iran மீது isreal வான்வழியாக தாக்குதல் நடத்தியது. பன்னிரண்டு நாட்கள் நிகழ்ந்த இந்த போரின் போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கி ஈரானில் உள்ள மூன்று அணுசக்தி மையங்கள் மீது தாக்குதலை நடத்தியது. அதன் பின்னர் iran, isreal நாடுகள் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்ள பன்னிரண்டு நாட்கள் போர் முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் போர் சூழலின் போது isreal ராணுவம் தன்னை கொல்ல முயற்சித்ததாக iran ஜனாதிபதி அதிரடியாக குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். பிரபல அமெரிக்க ஊடகவியலாளர் டக்கர் கார்ல்சன் மசூத் பெசஸ்கியானை பேட்டி கண்டார். அப்போது அந்த குற்றச்சாட்டை வெளியிட்டுள்ளார். தாம் ஒரு கூட்டத்தை நடத்தி கொண்டிருந்த பகுதியில் குண்டு வீசி isreal தன்னை கொல்ல முயன்றதாக ஈரானிய ஜனாதிபதி கூறியுள்ளார். ஆனால் அதில் தோல்வியே கிடைத்தது. என் உயிருக்கு குறிவைத்தது அமெரிக்கா இல்லை, isreal தான் என தெரிவித்துள்ளார். நாங்கள் இந்த போரை தொடங்கவில்லை. இந்த போர் எந்த வகையிலும் தொடர விரும்பவில்லை. அமெரிக்காவுடன் நம்பிக்கையை மீண்டும் நிலைநாட்ட முடிந்தால் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதில் தனது நாட்டிற்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் பெசெஸ்கியன் கூறினார். பேச்சுவார்த்தைகளில் மீண்டும் நுழைவதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ட்ரம்பை படுகொலை செய்யும் பிரச்சாரத்தில் iran ஈடுபட்டிருந்ததையும் அவர் மறுத்தார். இதேவேளை iran ஆன்மீக தலைவர் அயதுல்லா அலி கமேனியை கொல்வோம் என isreal பாதுகாப்பு அமைச்சர் வெளிப்படையாக தெரிவித்த போதிலும் iran ஜனாதிபதி தொடர்பில் எவ்வித கருத்தையும் தெரிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அரசியல் கைதியும் போராளிகள் நலன்புரி சங்க வவுனியா மாவட்ட தலைவருமான ஆனந்தவர்மன் என்னும் அரவிந்தன் கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக பயங்கரவாத தடை சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் விடுதலை புலிகளை ஊக்குவிக்கும் வகையில் முகநூலில் பதிவுகளை இட்டதாக அவர் கைதாகியிருந்தார். சிஐடியினரால் குறித்த முகநூல் பதிவு தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்ட நிலையில் அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்திற்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பல வருடங்களாக அரசியல் கைதியாக தடுத்து வைக்கப்பட்டிருந்து நீதிமன்ற உத்தரவுக்கமைய அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். அதன்பின் வவுனியாவில் அவர் வசித்து வந்ததுடன் போராளிகள் நலன்புரி சங்கம் என்ற அமைப்பாக செயற்பட்டு வந்த நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டு மீண்டும் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவர் தற்போது பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். வீட்டில் ரம்புட்டான் பழத்தை ருசித்துக் கொண்டிருந்த ஐந்து வயது குழந்தை நேற்று மதியம் ரம்புட்டான் விதை தொண்டையில் சிக்கி உயிரிழந்த துயர சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் மித்தனிய பல்லையிலுள்ள ஜலம்பிட்டிய பகுதியிலிருந்து பதிவாகியுள்ளது. வீட்டிற்கு கொண்டு வரப்பட்ட பல ரம்புட்டான்களை ருசித்துக் கொண்டிருந்த குழந்தையின் தொண்டையில் ரம்புட்டான் விதை சிக்கியதை அறிந்ததும் குடியிருப்பாளர்கள் உடனடியாக குழந்தையை வாலஸ் முல் அடிப்படை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் அந்த குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக மருத்துவமனை செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இறந்தவர் மூன்று குழந்தைகளை கொண்ட குடும்பத்தில் இளையவர். இறந்த குழந்தையின் உடல் பிரேத பரிசோதனைக்காக தங்காலை அடிப்படை மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக மருத்துவமனை செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். மேலும் குழந்தையின் இழப்பை தாங்க முடியாமல் தாயும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக அவர் கூறியுள்ளார். இலங்கை அணியின் தலைமை பயிற்சியாளர் சனத் ஜெயசூர்யா தனது வாழ்க்கையில் செய்த மிகப்பெரிய தவறுகளில் ஒன்று பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு தனது சொந்த தொகுதியான மாத்தறை மாவட்டத்திலிருந்து கட்சி அரசியலில் ஈடுபட்டு பொது பதவிக்கு போட்டியிட்டதுதான் என தெரிவித்துள்ளார். ஐம்பத்தி ஆறு வயதான முன்னாள் ஜாம்பவான் கிரிக்கெட் வீரர்கள் எப்போதும் அரசியலை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இதுபோன்ற நடவடிக்கைகளால் ரசிகர்கள் பிளவுபடுவார்கள். எனவே அவர்கள் விளையாட்டுக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும். மேலும் அவர்கள் தேர்ந்தெடுத்த தொழிலில் நாட்டிற்கு சேவை செய்ய வேண்டும் என்றும் கருத்து தெரிவித்தார். அரசியல் ஒருபோதும் கிரிக்கெட் வீரர்களின் அல்லது எந்த விளையாட்டு வீரரின் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொழிலாக இருக்கக்கூடாது என்று நான் உறுதியாக நம்புகின்றேன் என்றும் இரண்டாயிரத்து பதினைந்தில் அரசியலை விட்டு வெளியேறிய சனத் ஜெயசூர்யா சமீபத்தில் செய்தியாளர்களிடம் கூறினார். இந்த பிரச்சினை குறித்து மற்றவர்கள் என்ன சொல்வார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் இப்போது திரும்பி பார்க்கும்போது இத்தனை வருடங்களுக்கு முன்பு அரசியலில் நுழைந்ததன் மூலம் நான் தனிப்பட்ட முறையில் என் வாழ்க்கையில் ஒரு பெரிய தவறு செய்தேன் என்று நம்புகின்றேன். எல்லோரும் விளையாட்டை நேசிக்கின்றார்கள். அந்த வகையில் முழு நாட்டாலும் போற்றப்படும் ஒரு விளையாட்டு வீரர் அரசியல் உலகில் அடியெடுத்து வைத்தால் ரசிகர்கள் பிளவுபட்டு இருப்பார்கள். அதனால்தான் கிரிக்கெட் வீரர்கள் விளையாட்டை ரசிக்க வேண்டும் என்று நான் சொல்கின்றேன். இப்போது நான் அரசியல் என்ற வார்த்தையை பற்றி பேசக்கூட விரும்பவில்லை. அதை நான் மிகவும் வெறுக்கின்றேன். அவரது குறுகிய அரசியல் வாழ்க்கையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஐக்கிய மக்கள் சுதந்திர கட்சி அரசாங்கத்தில் அஞ்சல் சேவைகள் துணை அமைச்சராகவும் பின்னர் அப்போதைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் கீழ் உள்ளாட்சி மற்றும் கிராமப்புற மேம்பாட்டு துணை அமைச்சராகவும் பணியாற்றினார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் முன்னாள் நண்பரும் இந்நாள் எதிரியுமான எலான் மஸ்க் ஜெஃப்ரி எப்ஸ்டீன் பாலியல் குற்ற வழக்கை மீண்டும் கிளறியுள்ளார். பாலியல் குற்றவாளி எப்ஸ்டீனின் சீல் வைக்கப்பட்ட ஆவணங்களில் டிரம்பின் பெயர் இருப்பதாக மஸ்க் சூசகமாக தெரிவித்துள்ளார். அதிகாரப்பூர்வ ஜெஃப்ரி எப்ஸ்டீன் சிறுமிகள் பாலியல் குற்றவாளி கைது எண்ணிக்கை என்ற எக்ஸ் பதிவில் மஸ்க் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக எப்ஸ்டீன் ஆவணங்களில் ட்ரம்ப் இருக்கின்றார், அதனால்தான் அவை பொதுவில் வெளியிடப்படவில்லை என்று மஸ்க் ஜூன் மாதம் பதிவிட்டிருந்தார். பின்னர் அந்த பதிவை நீக்கி நான் எல்லை மீறிவிட்டேன் என்று கூறியிருந்தார். எப்ஸ்டீன் மற்றும் ட்ரம்ப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நண்பர்களாகவும் அண்டை வீட்டார்களாகவும் இருந்தாலும் ஒரே விருந்துகளில் கலந்து கொண்டதாலும் ட்ரம்பின் பெயர் எப்ஸ்டீன் ஆவணங்களில் உள்ளதா என்ற கேள்விகள் தொடர்ந்து எழுந்துள்ளன.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.